ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் விருப்பம் நிறைவேறப் போகிறது தங்கமே. ஏன்னா இன்று உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். அதனால் இனி கவலையற்று இருக்கப் போகிறாய். உன்னை தேர்ந்தெடுத்து உனக்கானதை நிவர்த்தி செய்யப் போகிறேன். உன்னுடைய புலம்பல்களுக்கும் கவலைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் போராட்டத்திற்கும் முடிவு கிடைக்கப் போகிறது. அதற்கான தீர்வை இன்று உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதனால் தான் உன் வாராகி தாய் சத்திய வாக்காக கூறினேன், இனி கவலையற்று இருக்கப் போகிறாய் என்று. சந்தோஷம்தானே? இந்த பதிவை பார்த்த உடனே சந்தோஷம்தானே? என் தாய் என்னோடு எனக்காக என்னிடத்தில் வந்துவிட்டால் என் கவலையெல்லாம் போக்கிவிடுவாள் என்ற நம்பிக்கை உனக்கு பிறந்து விட்டது தானே? கண்மணியே, இது தெரியாமல் கலங்கிக் கொண்டிருக்கிறாய். உனக்கு உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு. ஆனால் உயர்ந்து வர ஒரே ஒரு வழி தன்னம்பிக்கை. உன்னுடைய தன்னம்பிக்கைதான் உன்னை உயர்த்தும் தங்கமே. முடியும் என்றால் நிச்சயமாக உனக்கு ஒரு நாள் விடியும் அல்ல, அப்போதே விடிந்துவிடும். செல்வமே, உன்னை குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களா? குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லு. ஏன்னா உன்னை உன்னை நீயே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் உளியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கவலைப்படாதே. சில கனவுகளை நிஜமாக எண்ணி மகிழ்வதும் பல நிஜங்களை கனவாக எண்ணி மறப்பதும் தான் இந்த வாழ்க்கை தங்கமே. கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன் மனம் ஒடிந்துவிடும். யோசிச்சுப்பார். அசையும் சொத்தானாலும் அசையா சொத்தானாலும் உன் உடம்பு அசையும் வரைதான் உனக்கு பயன்படும். இது தெரியாமல் இருக்கிறார்கள் உன்னை சுற்றியுள்ளவர்கள். ஏன் உனக்குள் இத்தனை போராட்டம்? அமைதியாக இரு. காலம் மாற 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 அனைத்தும் மாறும், எல்லாமும் மாறும். எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டு இருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. முயற்சி செய்து செய்யும் செயல்களை செய்பவன்தான் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெறுவான். வேடிக்கை பார்ப்பவன் நிச்சயம் வெற்றி பெற மாட்டான். தங்கமே, அன்புதான் உன் வாராகித்தாய். உனது முகம் பார்த்து உருகி அழும்போது துயரம் கரைந்தோடும். என்னை எப்படி தெரியுமா வேண்டுகிறாய்? தாயே, உனது பாதம் நாடி வந்தேன். தாயே, உனது பாதம் நாடி வந்தேன் தாயே, ஓம் ஸ்ரீ வாராகி தாயே என்று என் நாமத்தை என்று சொல்லிவிட்டாய். என் நாமத்தை என்று சொன்ன வேளையில் உன்னை தேர்ந்தெடுத்து உனக்கு உடனடியாக கவலையை நிவர்த்தி பண்ண ஓடோடி வந்துவிட்டேன் தங்கமே.
செல்வமே, எந்த நிலையிலும் உதவாமல் ஓரமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பவர்களை விட ஓடிச் சென்று உதவுபவர்களுக்கே பழியும் சேருகிறது, பாவம் சேருகிறது, அதுவும் நிறைய சேருகிறது. ஆனால் நிறைய பிரச்சனைகளில் நீ தேடுவது தீர்வை அல்ல, உனக்கு சாதகமான பதிலையும் உனக்கு சாதகமான சூழ்நிலை மட்டும்தான். அடுத்த நிலையை அடைய முயற்சி செய்கிறாய். ஆனால் என் பிள்ளை அடுத்தவன் நிலையை அடைய முயற்சி செய்யவில்லை. இங்குதான் நிற்கிறாய். என் பிள்ளையான நீ இங்குதான் நிற்கிறாய். அடுத்த நிலையை அடைய முயற்சி செய்து கொண்டு அடுத்தவன் நிலையை அடைய நீ முயற்சி செய்யவில்லை. அதனால் தான் இன்று என் பிள்ளையை தேர்ந்தெடுத்துள்ளேன். நிச்சயமாக உனக்கு விடியல் தங்கமே. ஆனால் வாழ வழி இல்லை என்று புலம்பக்கூடாது. நீ பயணித்து கொண்டிருப்பது உன்னுடைய வாழ்க்கை என்று நீ முன்னேறிக்கொண்டே இருக்கணும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. நல்லது நடக்கும் தங்கமே. அதனால் தான் நீ கவலையற்று இருக்கப் போகிறாய் என்று அடித்து சொன்னேன். இந்த வாராகித்தாய் இருக்கும்போது எப்போதும் எதற்கும் கவலைப்படக்கூடாது, நம்பிக்கையோடு இருக்கணும். நம்பிக்கைதான் வாழ்க்கை வாழ்க்கை என்று என் பிள்ளைக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அம்மா நான் இருக்கிறேன், உன் தாய் நான் இருக்கிறேன், உன் அன்னை நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கப்பட்ட நாட்களும் எப்போதும் உனக்காகத்தான். அவற்றை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ரகசியம் உன்னிடமே உள்ளது. கடந்து போன விஷயங்களையும் முடிந்து போன விஷயங்களையும் பற்றி கலங்கக்கூடாது. எப்போதும் உன் பாரங்களை சுமக்க இந்த வாராகித்தாய் நான் இருக்கிறேன். இப்போது உனக்கு எதிராக இருப்பவர்கள் உனக்கு பக்கபலமாக வரப்போகிறார்கள். பொறுத்திருந்து பார். உன்னை அவமதிப்பவர்கள் இருக்கட்டுமே, அதை பற்றியெல்லாம் நீ கண்டுகொள்ளக்கூடாது. ஏன்னா நீங்கள் அதிர்ச்சி அவர்கள் அதிர்ச்சி அடையும் அளவிற்கு நீ அசாதாரணமான சக்தியோடு வளர்ந்து அவர்கள் முன்வந்து நிச்சயமாக நிற்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் மன அமைதியை தரப்போகிறேன். எப்படின்னா உன் பிரச்சனைகளை முற்றிலுமாக தீர்த்து விடுவேன். உன் அழுகையும் உன் வலிகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். செல்வமே, நீ வாழ்க்கை என்ற பயணத்தில் கற்றுக்கொள்ள பா கற்றுக்கொண்ட பாடங்கள் ஏராளம். இனிமேல் கற்றுக்கொள்ளும் பாடங்களும் ஏராளம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவத்தை தருகிறது. பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம் என்ற சராசரி வாழ்க்கையில் எந்த விதமான தடைகளோ வேதனைகளோ அவமானங்களோ இல்லை. ஆனால் சாதிக்க நினைக்கும் சரித்திர வாழ்வில் தடைகள் அதிகம் உள்ளன, வலி வேதனைகள் அதிகம் உள்ளன. எப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு சாரர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எப்படியாவது வாழலாம் என்று ஒரு தனி குழுவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களால் இவர்களால் கூட வாழ்ந்துவிட முடியும். ஆனால் இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் இருக்கும் இடைப்பட்ட பிரிவுகள், இடைப்பட்ட பிரிவினரின் வாழ்க்கைதான் கடினமாக இருக்கிறது. என் பிள்ளையான நீ எந்த ரகத்தில் இருக்கிறாய் என்று சற்று யோசித்துப்பார், உனக்கு புரியும். சுயத்தை தொலைத்து விட்டு ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டு வாழ்பவர்கள் நிலையோ அடிமை முறையாக உள்ளது. இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துவிட்டு போகலாம் என்ற மனநிலை உப்புச்சப்பில்லாமல் வாழ்ந்து விடுவார்கள். இவர்கள் இந்த பூமியில் எந்த சுவடையும் விட்டு செல்வதில்லை. எனவே பிரச்சனைகளே இல்லாத வாழ்வு வேண்டும் என்பதை விட பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் மனநிலையை வளர்த்து கொண்டால் வெற்றி நிச்சயமாக நிச்சயம் கிடைத்துவிடும். உன் வாராகித்தாய் சொல்லும் அறிவுரையை முழுவதுமாக கேட்டுக்கோ, நீயும் உயர்ந்து விடுவாய். கற்பனை கதையாக இருந்தாலும் சாவித்திரியின் திறமைதான் அவர் கணவரது வாழ்வை காப்பாற்றியது. யோசித்துப்பார். பலமுறை அரசரின் மரண தண்டனையிலிருந்து தெனாலிராமனின் வாக்கு திறமை காப்பாற்றியிருக்கிறது. பீர்பாலுடைய திறமையான பேச்சு கதைகளை கூட நீ கேட்டிருப்பாய். சவால் நிறைந்த சாயல் செயலில்தான் சாதனை ஒளிந்திருக்கிறது. அந்த சவாலை சாதனையாக மாற்ற உன்னிடம் துணிவிருக்கின்றது, திறமையும் இருக்கின்றது. அதை என் பிள்ளையான நீ மறந்துவிடக்கூடாது. சிந்தித்து செயல்படு, நிச்சயமாக வெற்றி உனக்கு உண்டு. வாராகி தாயே, இன்றைய நாளை இனிமையாக தந்தமைக்கு நன்றி என்று சொல்லு. வாராகி தாயே, இந்த பதிவை என் கண்ணில் காண்பித்ததுக்கு நன்றி என்று சொல்லு. என் பிள்ளையின் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கப் போகிறது, பெரும் மாற்றமாக இருக்கும். அதனால் இனிமேல் வரும் விடியல் நலம் தரும் விடியலாக என் பிள்ளைக்கு இருக்கப் போகிறது. கவலைகளை மறந்துவிடு. கவலையின்றி இருக்க இந்த தாய் உன்னை தேர்ந்தெடுத்து உனக்கானதை செய்ய துவங்கி விட்டேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.